Hello friends, Kerala lottery 26/8/2025 Vaanavil new guessing. நண்பர்களே, இன்னத்தோட ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 939. ஏ போர்டை பொறுத்தவரை 2 9 3 கொடுத்துருந்தோம். அதில் 9 பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி. பி போர்டு பார்த்திங்கன்னா எதுவுமே எனக்கு செட் ஆகலை. சி போர்டும் எதுவுமே செட் ஆகலை. ஏபி எது ஏ பிசி ஏசி எதுவுமே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா செட் ஆகலை. ஆல் போர்டை பொறுத்தவரை 6 8 3 கொடுத்துருந்தோம். 3 ஒரு சூப்பரான வெற்றி. இப்போ ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 432, இந்த 923 கொடுத்ததுனால பார்த்திங்கன்னா 2-3 நாளாக ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்டாகவே கேம் ப்ளே பண்ண மாட்டேங்கிறாங்க, மாற்றி மாற்றி கொடுத்துட்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படிலாம் ஒரு ரிசல்ட் போட்டும் ஒரு 2 நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பரான ஒரு வெற்றியாக முழு வெற்றியை எடுத்து கொடுக்கறது நம்மளுடைய பொறுப்பு. ஓகே நண்பர்களே, நம்ம நாளத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி 27/8/2025 Vaanavil new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 5 4 2, பி போர்டை பொறுத்தவரை 6 9 0, சி போர்டை பொறுத்தவரை 1 3 7. நண்பர்களே, கேஎல்டிஎல் புக் பண்ணுறவங்க 73 58 82 97 12 இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமை புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சேட்டும் அனுப்பிச்சி விடுவாங்க. 2:30 மணி ஆனோடனே கேஎல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் நம்பர் அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷின் நம்பர் வச்சு கரெக்டாக கெஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக வின்னிங் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி வின்னிங் வாங்கியிருக்காங்க. வின்னிங் வாங்கின எல்லா நண்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கேஷ் அனுப்பிச்சுட்ருக்காங்க. ஓகே, அதே மாதிரி உங்களுக்கும் அனுப்பிச்சுட்ருவாங்க நண்பர்களே. நம்ம சேனல் பேர் சொல்லி வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க போதும். ஏபி பொறுத்தவரை 49 47 41 24, பிசி பொறுத்தவரை 57 68 77 70, ஏசி பொறுத்தவரை 33 38 49 57. நண்பர்களே, 3D பொறுத்தவரை 173 827 792 835 896 542 547 989. நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 4 2 6 7 இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்ம் சொல்கிறோம், ஆட்டோமே இருக்காது. இது எதுக்கு வேண்டி நம்ம நண்பர்களுக்கு வேண்டி 4 நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா, இது நம்ம வந்துட்டு கெஸ்ஸிங் தான் கொடுப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் பார்த்து கரெக்டாக நீங்கள் ப்ளே பண்ணிக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு டபுள் வெற்றியாகவே கிடைக்குங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4 நம்பராக கொடுக்கறது, 4 நம்பர் 3 நம்பரில் கொடுக்கறது பார்த்திங்கன்னா இது இந்த ஒரு காரணமே பார்த்திங்கன்னா இதுதான். ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைத்தோட ரிசல்ட் பார்க்கலாம் நண்பர்களே.